10 மாசம் சுமந்து பெற்றாங்க எங்க தாய்கள், ஓகேவா? அதனால ஈக்குவலா பாருங்க.
ஸோ இந்த இடத்துல எந்த ஒரு பாலின வேறுபாடு இல்லாமல், ஸோ ஈக்குவல் தான், ஒரு ஹக்கு, ஒரு கிஸ், அந்த மாதிரி மூவ் ஆயிட்டு இருக்கு. நல்லா இருக்கு இந்த இடம்.
யாருமே யாரையும் பார்த்து ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. நாங்களா இருந்து ஜாலியா இருக்கும்.
என் பக்கத்து வீட்டில் இருக்காங்க, வெளியில இருக்காங்க அப்படின்றப்ப ஓ நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தான் வீட்டில் வர்றப்ப அந்த அக்செப்டன்ஸ் வந்து இருக்கிறதே கிடையாது.
எங்களை வந்து காதலிக்கிறீங்க, எங்களை வந்து கைப்பிடிக்க ஆசைப்படுறீங்க, அதை வந்து நிரந்தரமா இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம்.
எங்களோட வாழ்க்கை நாங்க பிடிச்ச மாதிரி தான் இருப்போம், நாங்க பிடிச்ச மாதிரி தான் நடப்போம், எங்களுக்கு பிடிச்ச உடையை தான் போட்டுப்போம். உங்களுக்கு முடிஞ்சா பாருங்க.
இங்க நாங்க சொல்ல வருது எல்லாருமே சமம். இந்த சொசைட்டில ஆண் பெண் திருநங்கை அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமம், எல்லாருமே ஈக்குவல் தான்.
எங்களை வந்து ஹர்ட் பண்ணாதீங்க, எங்களை பிரேக்கப் பண்ணாதீங்க. ஏன்னா எங்களுக்கும் மனசு இருக்கு. நாங்க வந்து என்னதான் உடம்ப செதுக்கி சிப்பியா நாங்க வெளி காமிச்சாலும் எங்க மனசுன்றது கடவுள் கொடுத்தது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
தங்கம் ஹாஸ்பிட்டல், நாமக்கல்.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா சென்னை பிரைட் வாக், தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய 16வது சென்னை சுய பேரணி தாங்க வந்திருக்கோம். இந்த வாக் எதுக்கு அப்படின்னா தன்னை வந்து தன்னுடைய விருப்பம், நான் என்னுடைய வாழ்க்கையை எனக்கு பிடிச்ச மாதிரி தான் வாழ்வேன் அப்படின்ற ஒரு சிறிய நோக்கம் தான். அதை தாண்டி ஒடுக்குமுறை அப்படின்றது எல்லா இடத்துல நடந்தாலும் எந்த இடத்துல நடந்தாலும் அது தவறு தான். அதுல வந்து பாலின ஒடுக்குமுறை அப்படின்றது கண்டிப்பா தவிர்க்கப்பட வேணும். அதுக்காக தான் இந்த சுய பேரணி நடத்துறாங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
Happy Pride.
Happy Pride.
Happy Pride.
Happy Pride.
வணக்கம் எல்லாருக்கும், happy Pride.
How do you feel?
Very, very happy to be here.
Okay.
Experiencing Pride. It's lovely.
Where are you from?
We're from Australia.
Oh.
I'm from Canberra.
Okay.
I'm originally from Sydney, but Canberra as well.
Okay.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த ப்ரைடுக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். அண்ட் எல்லாரையும் பார்க்கும்போது டிரான்ஸ் அண்ட் குயர் ஃபோக்ஸோட எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அண்ட் எல்லாருடைய உரிமைகளும் இங்க நிறைய விஷயங்களை பதாதையா வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து மக்கள் கத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஹாய் பிரியா.
ஹாய்.
இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து 15 டைம் நினைச்சு இது 16 டைம் நடந்துட்டு இருக்கு ஒரு வானவில். ஸோ நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
மனுஷங்களா மனுஷங்களா பார்க்குற ஒரு இடம் எனக்கு கிடைச்சிருக்கு.
ஓகே.
அவ்வளோதான். இங்கே வந்து யாருமே வந்து எனக்கு ஜெண்டர் மாதிரி தெரியல, எல்லாம் ஒரு உயிர் மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல எந்த ஒரு பாலின வேறுபாடு இல்லாமல், ஸோ ஈக்குவல் தான், ஒரு ஹக்கு, ஒரு கிஸ், அந்த மாதிரி மூவ் ஆயிட்டு இருக்கு. நல்லா இருக்கு இந்த இடம்.
இல்ல.
Hi baby.
Hi baby சொன்னோனே எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. Thank you so much.
Thank you. கண்டிப்பா ஹக் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் வெக்கமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
ஓகே, தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம கடந்த ஆண்டும் நம்ம வந்து பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டு டிஃப்ரெண்ட் எப்படி பாக்குறீங்க
கண்டிப்பா. டிஃப்ரென்ஸா? போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு டிஃப்ரென்ஸ் கேக்குறீங்களா?
இந்த வருஷத்துக்கும்?
மாற்றங்கள் வந்துட்டு இன்னும் நிறைய தேவைப்படுது. இன்னும் நிறைய பேர் எங்களை ஏத்துக்கணும். நிறைய பேர் வந்துட்டு நிறைய பேருக்கு புரிதல் தேவைப்படுது. எனக்கு வந்துட்டு என்னோட குரு வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஜெயாண்டி சகோதரனோட மேலாளர். அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஒரு கம்யூனிட்டி பீப்புளுக்குமே வந்துட்டு ஒரு கடமை இருக்கு. என்னன்னாக்கா, தன்னை பத்தின புரிதலை அட்லீஸ்ட் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்குனாச்சும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த புரிதல் வந்துட்டு உலகத்தையே மாத்துன்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதை நான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கேன். ஸோ ஒரு ஒரு ப்ரோக்ராமும் ஒரு ஒரு ஈவெண்ட்டுமே ஒரு ஒரு நிகழ்வுமே வந்து ஒரு மாற்றத்தை உருவாக்கிட்டு இருக்குன்னு தான் நான் நம்புறேன்.
Okay, thank you.
And நான் முக்கியமா ஒருத்தருக்கு சொல்ல விருப்பப்படுறேன். வேலூர்ல ஒரு நபர் இருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் பேர் சொல்லியே சொல்றேன், பாரிசாலன்ன்றவர். எப்ப பாரு நீங்க வந்துட்டு என்ன பண்றீங்கன்னாக்கா, கம்யூனிட்டி பீப்புள் வந்து ரொம்ப இது பண்ணிட்டே இருக்கீங்க. அவங்க வந்து இது பண்றாங்க, அது பண்றாங்க, செயற்கையா இது பண்றாங்க. Not like that. உங்களுக்கு பிடிக்கலையா விட்டுருங்க. உங்களை யாரும் வந்து ஏத்துக்க சொல்லி சொல்லல. உங்ககிட்ட யாரும் கையேந்தி எங்களுக்கு மரியாதை கொடுங்க, எங்களுக்கு ஈக்குவல் ரைட்ஸ் கொடுங்க, உங்ககிட்ட யாரும் கையேந்தி கேட்கவே இல்லை. உங்களுக்கு பிடிக்கலையா நிறுத்துக்கோங்க. அதை விட்டுட்டு மத்தவங்க மேல வெறுப்பு அரசியல் திணிக்காதீங்க. அது ஒரு ஒரு நல்ல ஒரு ஊடக நண்பர்களுக்கு வந்துட்டு சரியானதா இருக்காதுன்னு நான் சொல்ல முடியும்.
Hi to all, I am Avantika Sri.
Okay,
LGBT கம்யூனிட்டில நான் டிரான்ஸ்ஜெண்டர்ன்ற ஒரு மதிப்புக்குரிய இந்த ப்ரைடெல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்றேன். சொல்லுங்க.
போன வருஷத்துக்கும் இந்த வருஷத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்?
போன வருஷத்துக்கும்
போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்ப அதிக பேர் வந்திருக்காங்க.
LGBT community வந்து மிக மிக
பரவாயில்ல, முன்னை விட இப்ப ரொம்ப
எங்கெங்கெல்லாம் ஒளிஞ்சிருந்தாங்களோ அவங்களாம் வெளியே வந்துட்டே இருக்காங்க. இன்னும் அதிகமா வெளியே வரணும். யாரும் பயப்படாதீங்க எதுக்குமே.
எல்லாருமே சென்னை தான்.
எல்லாரும் சென்னை தான்.
ஓகே
ஒரே ஒரு முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் ஒண்ணு என்ன சொல்றேன்னா, பாலினன்றதுல 3 பாலினம் இருக்கு. ஆண் பாலினம், பெண் பாலினம், டிரான்ஸ்ஜெண்டர் பாலினம். மூணாவது இனம் தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க.
இன்னைக்கான டே வந்து எங்களுக்கான டே.
ஓகே
ரொம்ப ஹாப்பியா இருக்கும். யாருமே யாரையும் பார்த்து ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. நாங்களா இருந்து ஜாலியா இருக்கும்.
வருஷத்துக்கு ஒரு முறை தான் எங்க உரிமையை நாங்க வெளியே கொண்டு வர முடியுது. இது எங்களுக்காக நாளு, நாங்க ஹாப்பியா இருக்கிறோம் இந்த நாள்ல மட்டும்தான்.
இங்க நாங்க சொல்ல வருது எல்லாருமே சமம். இந்த சொசைட்டில ஆண் பெண் திருநங்கை அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே சமம், எல்லாருமே ஈக்குவல் தான். நாங்களும் உங்களை மாதிரி பெத்த 10 மாசம் சுமந்து பெத்தாங்க எங்க தாய்கள், ஓகேவா? அதனால எல்லாம் ஈக்குவலா பாருங்க, அது போதும் எங்களுக்கு.
ஓகே, இந்த டைம்ல இந்த நேரத்துல நம்ம அப்பாவுக்கோ இல்ல நம்ம அம்மாவுக்கோ இவங்க புறக்கணிக்கப்பட்டிருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஆட்களுக்கு மக்களுக்கு நீங்க இப்ப என்ன சொல்ல விரும்புறீங்க?
கவலையே படாதீங்க, நாங்க எல்லாருமே உங்க கூட இருக்கிறோம். உங்க அம்மா அப்பா உங்களை வெறுத்தாலும் உங்க பிரச்சனை இல்லை. நம்மளுடைய ஆர்கனைசேஷன்ஸ் நிறைய இருக்கு. நான் சகோதரன் மாத்திரம் இல்லை, பல ஆர்கனைசேஷன்ஸ் இருக்கு. அவங்களுடைய உதவியை நாடலாம். அது ஒரு ஷார்ட் ஸ்டே ஹோமை கிரியேட் பண்றதுக்காகவும் அல்லது அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்காகவும் அவங்க நல்ல முறையில எனேபிளிங் என்வாயர்மெண்ட்டோட வாழறதுக்கு அமைப்புகள் இருக்கு. அவங்க பயப்பட தேவையில்லை.
இல்ல, போன வருஷத்துக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கு?
இன்னும் எனர்ஜெட்டிக்கா இருக்கு. ஏன்னா போன வருஷம் அவ்வளோ புரிதல் இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. பட் பாஸ்ட் ஒரு 1 இயர்ல நிறைய சோஷியல் மீடியா அட்டென்ஷன் கிடைச்சிருக்கு. ஸோ அது மூலமா எல்லாருக்கும் சமமான உரிமைகள் வழங்கப்படும்னு நினைக்கிறேன்.
இல்ல, நம்ம தொடர்ந்து அவேர்னஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம், தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம், சமூக வலைத்தளம் பதிவிட்டுட்டே இருக்கோம். ஒரு சில இடங்கள்ல வந்து தவறா அது சித்தரிக்கப்படும் பொழுதோ இல்ல டிவிலேயோ இல்ல படத்திலேயோ காட்டும் போதும் ஒரு காட்டம் இருக்கும்ல, ஒரு கோபம் இருக்கும்ல. ஸோ இது வேண்டாம் நிப்பாட்டிக்கோங்க அப்படின்ற நம்ம சொல்லணும்னு தோணல. ஸோ அத மாதிரி ஏதாவது?
எல்லாரும் உயிர் தான், இதுக்கு மேல என்ன இருக்கு? ஒரு நாள் வந்து எங்க அறக்கட்டளை பத்தி உங்களுக்கே தெரியும்.
ஓ, கண்டிப்பா.
ஒரு நாள் வந்து பாருங்க, எண்ட் ஆஃப் the டே அது ஒரு பணம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்குள்ள எதுக்கு நீங்க பாலினம் பாக்குறீங்க, ஜாதி பாக்குறீங்க? ஸோ மனுஷங்களா மனுஷங்களா பார்த்து இருந்துடலாம் அந்த வாழ்க்கை.
பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா ரொம்ப ஆக்கப்பூர்வமா இருக்கு. ஒரு ஒரு வருஷமும் பிரைடுக்கு வரக்கூடிய மக்கள், அதாவது என்னுடைய அடையாளம் இதுதான், என்னுடைய பாலினம் இதுதான், என்னுடைய பாலீர்ப்பு இதுதான், இதுவாகத்தான் நான் உணர்கிறேன்னு சொல்லி தைரியமா சொல்றது பெரிய விஷயம். அந்த மாதிரி தைரியமா வெளியே வந்து தன்னை உணர்ந்து வெளியே இவ்வளவு தூரம் மக்கள் வராங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை தாண்டி எங்களுடைய வாழ்வியல், எங்களுக்கான விஷயங்கள் எல்லாமே அரசாங்கத்துக்கிட்டையும் முன்னெடுத்து வச்சிருக்கோம். அது எல்லாமே செயல்படுத்துறதுக்கான முனைப்போட அரசும் இருக்கு. அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற விதமாகவும் இந்த பிரைடு இருக்கு. அதையும் தாண்டி பெண்கள் விடுதலை அடையாமல் நாங்க விடுதலை அடைய முடியாதுன்ற நோக்கத்தோடு அந்த தீமில தான் இந்த முறை நான் வந்திருக்கேன். இந்த முறை மாதவிடாய் வந்துட்டு நார்மலான ஒரு விஷயம், அது மறைச்சு சொல்ல வேண்டிய விஷயம் இல்லைன்றதையும் சென்சிடைஸ் பண்றதுக்காகவும், மேலும் வன்புணர்வு செய்பவர்கள் வந்து குற்ற உணர்ச்சி அடையணுக்காக என்னோட ஆடையில ஃபுல்லா ரெட் மார்க் இருக்கும், அவங்களை குற்ற உணர்ச்சி உள்ளாக்குன்றதுக்காக இதெல்லாம் தடுக்கணுன்றதுக்காக விஷயம் முன்னெடுத்து வந்திருக்கோம்.
Thank you ma'am. இந்த வாக் இதை பத்தியான ஒரு நோக்கம் இருக்கும்ல, நம்ம தொடர்ந்து கிட்டத்தட்ட வந்து 16 தடவை வந்து நம்ம சென்னையில நடத்திக்கிட்டே இருக்கோம். இத்தனை வருஷம் நடந்ததுக்கும் இப்ப நடக்கிறதுக்கும் எப்படி இருக்கு, மக்களுடைய ஆதரவு எப்படி இருக்கு, அந்த பார்க்கிற பார்வை மாறிடுச்சு அப்படின்ற எண்ணம் இருக்கா?
பல்வேறு மாற்றங்கள் வந்திருக்கேன். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல மட்டும்தான் LGBTIQA+க்கான ஒரு பிரத்யேக பாலிசியை உருவாக்குறதுக்கான ஒரு பாலிசி டிராஃப்ட் கமிட்டியை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுல ஒவ்வொரு கமிட்டியில ஒவ்வொரு கம்யூனிட்டியில இருந்தும் ஒரு ஒரு கமிட்டி மெம்பர்ஸ் அதுல இருக்கிறாங்க, கம்யூனிட்டி மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷன் அவர்களுடைய ஹிஸ்டாரிக்கல் சஜஷன்ஸ், வேர்டிக்ஸ் எல்லாமே கவர்மெண்ட்டை நோக்கி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக செய்யணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா போலீஸுக்கு எங்களை பத்தின Sensitisation வேணும். திருநங்கைகள் திருநம்பிகள் பத்தி மாத்திரம் இல்ல, LGBTQA+ கம்யூனிட்டியை பத்தின புரிதல் வேணும், அதை பத்தி நல்லா நிறைய எடுத்து சொல்லணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
Okay
வேலை வாய்ப்புகள்ல அவர்களுக்கான உரிமைகளை உருவாக்கணும் அண்ட் அவர்களுக்கான இடஒதுக்கீடுக்கு என்ன பண்ண போறீங்கன்னு இன்னொரு ஜட்ஜி அவங்க கேள்வி கேட்டிருக்கிறாங்க.
okay
இந்த மாதிரி நல்ல மாற்றம் தானே. ஒரு காலகட்டத்துல திருநங்கைகளை கூட ஏத்துக்காத சமூகம் இன்னைக்கு ஓரளவுக்கு லெஸ்பியன் கே, அதாவது எல்ஜிபிடினாலுமே இப்போ ஓரளவுக்கு புரியுது. நிறைய பேருக்கு முதல்ல புரியாது, பட் இன்னும் இது நல்ல புரிதலை ஏற்படுத்தணும்.
okay
அதுதான் நம்மளுடைய எண்ணம்.
ஓகே. இப்போ இந்த மோகன்லால் மாதிரியான ஒரு ஆக்டர் வந்து ஒரு கேவான ஒரு கேரக்டர் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் ஒன்று பண்ணாரு.
ஆமா.
ஸோ இத மாதிரி தமிழ் சினிமாக்கள் இருக்கிற ஹீரோக்கள் இதை ஏன் எடுத்து பண்றது இல்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, தமிழ் சினிமா வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்குமே ரொம்ப ரொம்ப அது என்ன சொல்லுவாங்க, கலை நகைச்சுவைக்காகவும் அடிதடிலுக்காகவும் ரொம்ப சென்டிமெண்ட் கதைக்காகவும் தான் ரொம்ப அதுல இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெக்கூலியரான ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயத்த அவங்க அவ்வளோ ஈஸியாக எடுத்துக்க மாட்டாங்க. பட் இனி வரும் காலங்கள் அது நடக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுல பாத்தீங்கன்னாக்கா மலையாளத்துல சாந்து பொட்டுன்னு ஒரு படத்தை வேற வகையில் எடுத்தாங்க. ஆனா இங்க திருநங்கைகளை பத்தி லாரன்ஸ் சார் வந்து வேற மாதிரி எடுத்தார், காஞ்சனார்.
வேற மாதிரி.
அப்படி ஒரு படம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில தன்னுடைய பிள்ளை திருநங்கை இருந்தாக்கா ஏத்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துச்சு. அதே மாதிரி லெஸ்பியன் மக்கள்கிட்டையும் கே மக்கள்கிட்டையும் பைசெக்சுவல் மக்கள் பத்தியும் மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா அவர்களை பத்தின டயலாக் டெலிவரி நிறைய இருக்கணும். அதை பத்தி நிறைய ஸ்கூல்ஸ்ல காலேஜஸ்ல எல்லாத்துலயுமே சொல்லணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணம். அதை நோக்கி தான் நாங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஸோ இன்னும் நம்ம வந்து குயர் காஸ்டிங் அப்படின்னு ஒரு விஷயத்த ஃபவுண்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து சினி ஃபீல்டுல வந்து டிரான்ஸ் அண்ட் குயர் மக்களை வந்து காஸ்டிங் பண்றது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு.
ஓகே
அவங்களுக்கு ஒரு திறமையை வளர்த்து அவங்கள கலைஞர்கள் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கோம்.
ஓகே. ஏன்னா கண்டிப்பா இப்ப இருக்கிற திரைப்படங்களுமே சரி, ஆரம்ப கட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு சினிமாவில நம்ம தொடர்ந்து திருநங்கையா சரி நம்ம எப்படி காட்டுன்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது இப்ப மாறிடுச்சு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா, ஓரளவுக்கு மாறி இருக்கு. இப்ப பாசிட்டிவா காமிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் இந்த மத்த சிஸ்செட் நடிகர்கள், ஆண் நடிகர்கள் வந்து திருநங்கைகள் வேடமிட்டு நடிக்கிற அந்த விஷயங்கள் வந்து குறையணும்.
நடிக்கிறது. ஓகே
திருநங்கை கலைஞர்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாகணும்.
ஓகே. இந்த ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னாங்க, இந்த ஊடகங்கள் பண்ற ஒரு சில விஷயம், டைட்டில், அதுல மாதிரி விஷயங்கள் பேசுனாங்க.
ம் ம்
ஸோ அதை பத்தி என்ன உங்கள் கருத்து?
ஊடகங்களா? இது வந்துட்டு ஊடகங்கள் சொல்ல முடியாது, தனிப்பட்ட நபரோட விருப்பு வெறுப்பு தான்.
ஓகே
ஓகேங்களா? பல ஊடகங்கள்ல வந்துட்டு ஒர்க் பண்ற நண்பர்கள் எங்களுக்கு ஆதரவா இருக்காங்க. அவங்க வந்துட்டு அதுல ஒர்க் பண்ணும்போது எங்களை பத்தி நல்ல விதமா வந்து சொல்லுவாங்க, எங்களோட வலிகளை வேதனைகளையும் எல்லாம் சொல்றாங்க. அதே அந்த நபர் மாறும்போது எங்கள் மீது வெறுப்பு இருக்கிற ஒரு நபரோ இல்ல எங்களை அக்செப்ட் பண்ணிக்காத ஒரு நபரோ அந்த இடத்துக்கு வரும்போது கண்டிப்பா வெறுப்பு அரசியல் செய்யறாங்க. அது வந்துட்டு எப்படி மாத்த முடியும்னு எனக்கு தெரியல. பட் அவங்க வெறுப்பு அரசியல் செய்யறாங்கன்றதுக்காக நாங்க வாழாம இருக்க முடியாது. எங்களோட வாழ்க்கை நாங்க பிடிச்ச மாதிரி தான் இருப்போம், நாங்க பிடிச்ச மாதிரி தான் நடப்போம், எங்களுக்கு பிடிச்ச உடையை தான் போட்டுப்போம். உங்களுக்கு முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா நாங்க இதுக்கு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
எதுவுமே வந்துட்டு பக்கத்து வீட்டுல இருக்கிற வரையும் பிரச்சனை கிடையாது, தான்
சொல்லுங்க. ஓகே,
நான் வீட்டுக்குள்ள வந்துட்டாக்கா பிரச்சனை.
வீட்டுல வந்தா பிரச்சனை.
கண்டிப்பா.
சரியா? அவங்களோட இவங்களோட அக்செப்டன்ஸுமே வந்து என் பக்கத்து வீட்டுல இருக்காங்க, வெளியில இருக்காங்க அப்படின்றப்ப ஓ நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. தான் வீட்டுல வர்றப்ப அந்த அக்செப்டன்ஸ் வந்து இருக்கிறதே கிடையாது. தான் வீட்டுல அக்செப்ட் பண்ணாதான் திருநங்கைகள் வெளியில போக மாட்டாங்க, சூசைட் நடக்காது, இது எல்லாமே நடக்கும்.
எங்களை வந்து காதலிக்கிறீங்க, எங்களை வந்து கைப்பிடிக்க ஆசைப்படுறீங்க, அதை வந்து நிரந்தரமா இருக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். பாதியிலே வந்து எங்களோட பணத்துக்காகவும் எங்க அழகுக்காகவும் எங்களை
எங்களோட சுகத்துக்காகவும் மட்டுமே பழகுறாங்க.
அனுபவிச்சுட்டு நீங்க பாதியிலே விட்டு போறீங்க. அந்த தவறே போன வருஷம் சொன்னேன், அது இன்னுமே நிறைவேறல. இந்த வருஷமும் சொல்றேன். வருஷம் வருஷம்
இந்த வருஷம் அவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு.
சொன்னாலும் யாரும் திருந்த போறது இல்லை. இருந்தாலும் எங்களோட அனுபவத்தை போன வருஷம்
போன வருஷம் கமிட்மெண்டா?
போன வருஷம் கம்மிட்டா இருந்தாங்க, கல்யாணம் ஆயிட்டா மேரிட் ஆயிட்டாங்க.
இந்த வருஷம் வந்து மேரிட் ஆயிட்டாங்க. பட் ஆனா பாதியிலே கழட்டி விட்டுடுறாங்களாம்.
அந்த வீடியோ பார்த்து.
பாதியில பாதியிலே விட்டு போயிடுறாங்க. அது ஒண்ணு மட்டும். லவ் பண்றீங்களா, உண்மையா லவ் பண்ண ஆசைப்படுறீங்களா, கடைசி வரைக்கும் கூட இருங்க, நாங்க இருப்போம். உங்களுக்காக அனைத்தையும் சப்போர்ட் பண்றோம். எல்லா பேரண்ட்ஸும் திறந்துட்டு சப்போர்ட் இல்லாத எங்களுக்கு ஆம்பளைன்னு சொல்லிட்டு ஒரு அரவணைப்பு கொடுக்கறது நீங்க தான். அந்த அரவணைப்பை நல்லபடியா கொடுங்க. யாரையும் இது பண்ணாதீங்க, எங்களை வந்து ஹர்ட் பண்ணாதீங்க, எங்களை பிரேக்கப் பண்ணாதீங்க.
கடைசி வரைக்கும் கை கொண்டு போங்க.
ஏன்னா எங்களுக்கும் மனசு இருக்கு. நாங்க வந்து என்னதான் உடம்ப செதுக்கி சிப்பியா நாங்க வெளி காமிச்சாலும் எங்க மனசுன்றது கடவுள் கொடுத்தது. அந்த வந்து எல்லாருக்கும் காமனா ஒண்ணுன்றதுனால எல்லாம் லவ் பண்ணுங்க.
இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? கவர்மெண்ட்
இப்போ பாலிசி கமிட்டியை உருவாக்கி இருக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த கவர்மெண்ட் இதுக்கான சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு மத்திய அரசை கூட அவங்க சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் வந்து ரொம்ப இவர் ரொம்ப தாராளமான மனசு கொண்டவர். யாருடைய கோரிக்கையும் அழகா ஏத்துக்குன்னு அது என்ன ஏதுன்றதை புரிஞ்சு அதுக்கு செவி சாய்க்கக்கூடியவர். கனிமொழி அம்மா ரொம்ப சப்போர்ட்டிவ். எல்ஜிபிடி கம்யூனிட்டி பத்தி அவங்க ரொம்ப நல்லா தெரியும். அவங்களோட கூட நாங்க நின்று போட்டோலாம் எடுத்திருக்கோம். அதை அவங்க ட்விட்டர்லயும் பதிவு பண்ணியிருக்காங்க. தமிழிச்சி தங்கப்பாண்டியன் அவருங்க ரொம்ப நல்லா தெரியும்.
ஓகே.
அவங்க எங்களோட கூட உக்காந்து ஒரே மேடையெல்லாம் உட்காந்து பேசியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய பேர் அங்க ரொம்ப லிபரலா, ரொம்ப வந்து ஸ்போர்ட்டிவா, ப்ராட் மைண்டடா இருக்காங்க. ஸோ அதனால எங்களுக்கு பயம் இல்லை. கண்டிப்பா எல்ஜிபிடி மக்கள் ஒரு நல்ல சுமூகமான சூழல்ல வாழ்த்துக்கான மாநிலம் தான் தமிழ்நாடு.
மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
சிவகாமியே.
சிவனிலே பாதியே அதுவும் உனக்கு புரியுமா?
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.